இல்லாமல் சி வி சண்முகம் சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, கட்சியிலேருந்து நீக்கியாச்சு, இவங்க கட்சியில் அடிப்படை உறுப்பினர்கள் கிடையாது அப்படின்னு சொன்னால், நேற்று வரைக்கும் ரவி எம்பி வந்து AIADMK எம்பியாக தான் அவர் வந்து கா அந்த இதை பீரியடை முடிச்சிருக்காரு. நல்லா புரிஞ்சிருங்க. அப்போ அது வந்து ஒன்றும் இப்போ பார்லிமெண்ட்லேயே உங்களுக்கு வந்து அது வந்து எழுதப்பட்டது, எழுதப்பட்ட இது. அவர் வந்து AIADMK உறுப்பினராக தான் கடைசி காலம் வரைக்கும் இருந்திருக்காரு. அந்த அஞ்சு ஆண்டு காலமாக அவர் தான் இதான் பண்ணியிருக்காரு. அப்புறம் போய் நீங்கள் AIADMK உறுப்பினர் இல்லைன்னு சொல்கிறது முறைகேடான செயல்பாடு. அதாவது இன்னும் சொல்ல போனீங்கன்னா, ஜூன் இருபத்தி மூணு இதே சட்டத்துறை அமைச்சர் பய பொதுக்குழுவை கூட்டி வச்சுட்டு ரத்து ரத்து ரத்துன்னு சொன்னார். அப்போ அந்த பொதுக்குழுவோட விதியே அன்னைக்கு ரத்தாகி போச்சு. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்துக்கிட்டு அவங்க முன்னாடி நடந்த பொதுக்குழுவே ரத்து ரத்து சொன்ன இதே சட்டத்துறை அமைச்சர் ஒருங்கிணைப்பாளர் இல்லாத ஒரு பொதுக்குழுவை கூட்டி அந்த பொதுக்குழு செல்லுன்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அந்த இடத்துல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் திரும்பி ஜூலை பதினொன்றில் முறைப்படி கூட்டி அந்த முறைப்படியில் நீங்கள் வந்து அந்த தீர்மானங்களை வாசிக்கவும் எல்லாமே செய்யணும். அது எதுவுமே பண்ணலை. இவங்க அப்பவுமே ரத்து ரத்துன்னு சொல்லிட்டா அந்த பொதுக்குழு உறுப்பினருமே ரத்து. நீங்கள் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் மட்டும் ரத்து இல்லை, அன்றைய காலகட்டத்தில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களுமே ரத்தாக இருந்தாங்க. அப்புறம் எந்த பொதுக்குழு உறுப்பினர் இவங்களை வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தாங்கிறது கேள்விக்குறி.